கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாவட்ட அளவிலான ரெவென்யூ கூட்டங்கள், இளைஞரணி, மாணவரணி மற்றும் அணிகளுடைய கூட்டங்கள், விவசாயிகளுடைய பிரச்சனையை எதிரொலிக்கும் வகையில விவசாய கருத்தரங்கங்கள், மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்றும் வகையிலே ஆர்ப்பாட்டங்கள் என்று தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒவ்வொரு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நான்கு விதமான கூட்டங்கள் நான்கு மண்டலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த மாதத்திலிருந்து ஒரு மண்டலத்தில் இரண்டு கூட்டம் என்று எட்டு கூட்டங்கள், தேர்தல் நெருங்க நெருங்க அதை அதிகரித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு சென்னை மண்டலத்தை பொறுத்தவரையிலே எங்களுக்கு நாற்பத்தி நான்கு மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த நாற்பத்தி நான்கு மாவட்டங்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் இளைஞர் அணியில பதினாறு மாநில நிர்வாகிகள் இருக்கிறார்கள். நாற்பத்தி நான்கு மாவட்ட தலைவர்கள், பதினாறு நிர்வாகிகள் மற்றும் அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற முக்கிய மாவட்டத்தினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் ஒரு சேர இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணியினுடைய வடக்கு மண்டல கூட்டம் தேர்தல் ஆலோசனை கூட்டமாக, தேர்தல் வியூக கூட்டமாக வருகின்ற மாதங்களிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டங்களுக்கும் கூட்டணிக்கும் இளைஞரணியினுடைய அர்ப்பணிப்பை பற்றி பேசுவதற்காக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து இந்த மாதமே பனிரெண்டாம் தேதி அன்று சேலத்திலே மாணவர் அணியினுடைய மண்டல கூட்டம் நடைபெறுகிறது. நாளைய மறுதினம் மிக முக்கியமாக பெரம்பலூர் மாவட்டத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே மக்கள் விரோத திமுக அரசுடைய குறைபாடுகளை சுட்டி காண்பிக்கும் வகையிலே, கூட்டணிக்கு வலு சேர்க்கும் வகையிலே மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. மாலை மூன்று மணி அளவிலே மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது.
பிரச்சனை இருந்தால் அங்கே.
இந்த மாதம் பதினோராம் தேதி அன்று வழக்கறிஞர்கள் அணி கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அதே போல இந்த மாதம் இறுதிக்குள் இன்னும் மூன்று முக்கிய கூட்டங்கள் நடைபெறவிருக்கிறது. ஒன்று, மதுரை மண்டலத்திலே விவசாய பிரச்சனைகளை சார்ந்த கூட்டம் நடைபெறவிருக்கிறது. அதே போல கொங்கு மண்டலத்திலே ஒரு கூட்டம் நடைபெறவிருக்கிறது. இப்படி தொடர்ந்து தேர்தல் வெற்றியை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உறுதி செய்து கொள்ளும் வகையிலே எங்களுடைய தேர்தல் பணி, களப்பணி அமையப்பெற்றிருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். நிறைவேற்றப்பட்டது. ஜிஎஸ்டி மறுசீரமைப்பை பொறுத்தவரையிலே ஏழை எளிய மக்களுடைய சேமிப்பை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு அமைந்திருக்கிறது. மத்திய அரசை பாராட்டுகிறோம். குறிப்பாக பாரத பிரதமர் அவர்களையும் நிதி அமைச்சர் அவர்களுக்கும் இளைஞரணி சார்பிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறார்கள். திமுக தேர்தல் அறிக்கையிலே வெளியிட்ட பல முக்கிய அறிவிப்புகள் அமல்படுத்தவில்லை. அதனை நிறைவேற்ற கோரி இளைஞரணி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு வாரத்திற்கு முன்பு கூட அறந்தாங்கியிலே நடந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நினைவு கூற விரும்புகிறேன். ஐந்தாம் தேதி பெரம்பலூரிலும் நடைபெறவிருக்கிறது. தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி திமுக அரசுடைய குறைபாடுகள், மக்களுக்கு மீது அவர்கள் சுமையை ஏற்றுகிறார்கள், மக்களுக்கு கூட்டம் வலியுறுத்துகிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிக மோசமான நிலையிலே இருக்கிறது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையிலே அரசு செயல்பட தவறுகிறது. இதனால் டாஸ்மாக் தொடர்ந்து போதைப் பொருள், பாலியல், திருட்டு என்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்காத அரசை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. தேர்தல் களத்திலே இந்த அரசு தோல்வியுற்ற அரசாக இருக்கக்கூடிய நிலையை நம்முடைய கூட்டணி, வெற்றி கூட்டணி ஏற்படுத்த வேண்டும். அதற்கு அடித்தள பணிகளை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து செய்திட வேண்டும் என்று இந்த கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்போம் என்று கூறிய அரசு அதனை காற்றிலே பட்டம் போல பறக்க விட்டிருக்கிறார் என்பதை நினைவு கூற விரும்புகிறோம். தமிழகத்துடைய கனிம வளங்கள் சூறையாடப்படுகிறது என்பதை இந்த கூட்டம் நினைவுபடுத்துகிறது. அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரையிலே ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய நலத்திற்காக சிறப்பு மருத்துவருடைய எண்ணிக்கையை கூட்டி மருத்துவ தேவையை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இது இளைஞர் கூட்டம். மாணவருடைய கல்வி கடனை ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்வோம் என பொய் வாக்கு வழங்கி அதை நிறைவேற்றாமல் இருக்கின்ற அரசுக்கு மாணவர்களே பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களே அவர்களது எதிர்மறை வாக்கின் மூலம் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதாக, நெல் மற்றும் கரும்பு ஆதார விலையை கூட்டுவதாகவும் வாக்குறுதி வழங்கிய அரசு இன்றைக்கு அதை மறந்து நிற்கிறது. தொடர்ந்து இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, கட்டண உயர்வு என மக்கள் மீது இருக்கும் சுமையை மென்மேலும் ஏற்றிய அரசாகவே இந்த அரசு செயல்படுவது மிகுந்த வேதனைக்குரிய ஒன்று. கரூரிலே நடந்த தவெக கூட்ட நெரிசலில் பலியான உயிர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருக்கிறது. அதை மீண்டும் இந்த கூட்டத்தின் வாயிலாக பதிவு செய்கிறோம். உண்மை நிலை வெளிவர சிபிஐ விசாரணை தேவை என்று நாங்கள் ஏற்கனவே முதல் பத்திரிகை சந்திப்பிலேயே கூறியிருந்ததை நினைவு கூற விரும்புகிறேன்.
பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய வழியிலே வளமான தமிழகம், வலிமையான பாரதம், அதன் அடிப்படையிலே சட்டமன்ற தேர்தலை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வெற்றிகரமாக சந்திக்கும். மேலும் இந்த தேர்தலிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய குரல் பலமாக தேர்தல் களத்திலே ஒலிக்கும். அதன் அடிப்படையிலே சட்டமன்றத்திலே ஒலிக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு தெரிவிக்க விரும்புகிறேன்.
கரூரில் நடைபெற்ற அந்த கூட்டம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யணும், குறிப்பாக விஜய் மீது வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் சொல்றாங்க.
ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. நாற்பத்தி ஓர் உயிர்கள் பலியாகி இருக்கிறது. உயிர்கள் இழப்புக்கு விலை மதிப்பே கிடையாது. மீண்டும் அந்த உயிரை திரும்ப பெற்றுக் கொடுக்க முடியாது. இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, யார் இதில் தவறு செய்தார்கள், எப்படி தவறு நடந்தது என்பதன் உண்மை நிலை வெளிவர வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அந்த உண்மை நிலை நடுநிலையாக வெளிவர வேண்டும். அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு இடம் கொடுக்காமல் உண்மை நிலை வெளிவர வேண்டும். வரும் ஏன் வருடங்கள், மாதங்கள், வரும் வாரங்களிலேயே தொடர்ந்து நடைபெறும் பல்வேறு கூட்டங்களுக்கு கோட்பாடுகள் தேவை, நெறிமுறைகள் தேவை. அதனையும் தாண்டி அரசியல் கட்சி பொதுக்கூட்டங்களுக்கு ஆளுகின்ற ஆட்சியாளர்களுடைய காவல்துறையினுடைய பந்தோபஸ்து, அவர்களுடைய பொறுப்பு அதிகம் என்பதை இந்த நேரத்திலே நான் உணர்த்த விரும்புகிறேன். ஆட்சியாளர்கள் ஒரு சட்டம், எதிர்கட்சிக்கு ஒரு சட்டம் என்று ஒருபோதும் இருக்கக்கூடாது. இது போன்ற நேரங்களிலே சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும், உண்மை நிலை வெளிவர வேண்டும். அதற்கேற்றவாறு வரும் நாட்களிலே அப்பாவி உயிர்கள் பலி போகக்கூடாது. ஜனநாயகத்திலே ஒரு கட்சியின் கூட்டத்திற்கு வருவதற்கு பொதுமக்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. அதே நேரத்திலே அரசுக்கும் காவல்துறைக்கும் சில பொறுப்புகள் உண்டு. அதனை உணர்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த சம்பவத்தில் இருக்கின்ற ஒரு பாடமாக அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
இந்த விவகாரத்துல முன்னாள் அமைச்சர் விமர்சிக்கப்பட்டு வருகிறார் தொடர்ந்து. நேற்று செய்தியாளர் சந்திப்பு இருக்கிறது. அதே போல அதை எதிர்க்கட்சி தலைவரும் தொடர்ந்து விமர்சனம் செஞ்சு வருகிறார். இந்த விஷயத்தை நீங்க எப்படி?
நீங்க நேற்று எதிர்கட்சி தலைவர் பேசும்போது அரசனுடைய கடமையை மிக தெளிவாக உணர்த்தியிருக்கிறார். அரசு சில கடமைகளை செய்ய தவறி இருக்கிறது என்பதை எடுத்து கூறியிருக்கிறார். அது வரும் நாட்களிலே நடைபெறும் கூட்டங்களிலே திருத்திக் கொள்ளப்பட வேண்டும், இது பொதுமக்கள் நலனுக்காக என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவர் இதை சொல்ல வேண்டும் என்பது பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகவே இருந்தது. அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அரசை பொறுத்தவரையிலே உண்மை நிலையை வெளிப்படுத்த வேண்டும். மாறாக கூட்டம் நடந்த கட்சியை பற்றி குறை கூறுவதற்கு காவல்துறையும் அதிகாரிகளும் பல முறை எடுத்து கூறி அதையே பதிவு செய்ய விரும்பக்கூடாது. இந்த பிரச்சனை நடக்கக்கூடாது, நடக்காமல் இருக்கிறதுக்கு அடுத்த கட்டம் என்ன என்பதுதான் இன்றைக்கு மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. அதற்கு அரசு உறுதிபட பேச வேண்டும். இதுல அரசியல் இருக்கக்கூடாது, அரசியல் இருப்பதாகவே பலர் கருதுகிறார்கள்.
சார், இப்போ தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழல்ல யாரையாவது மிரட்டுறதுக்காக, அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக தான் மத்திய பாஜக வந்து குழு அமைச்சிருக்கிறதா முதலமைச்சர் விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
என்னுடைய நினைவுக்கு வருவதெல்லாம் தேசிய கட்சிகள் பொதுவாக பல மாநிலங்களில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு குழு அமைப்பது வழக்கம். அது பாஜகவை பொறுத்தவரையில இது போன்ற குழுக்கள் பல மாநிலங்களிலே பல பிரச்சனைக்கு அமைத்திருக்கிறது. அந்த கட்சியின் சார்பிலே உண்மை நிலையை கண்டறிவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த கட்சி அந்த மாநிலத்திலே அவர்களோடு எப்படி பழக வேண்டும், எப்படி புரிதல் இருக்க வேண்டும், அதுபோல பிரச்சனைகள் நடக்கக்கூடாது என்பதற்கு அவர்கள் உதவிகரமாக இருக்கிறது. இது பாஜக மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியிலும் அகில இந்திய அளவிலே உயர்மட்ட குழுவில் ஒரு தலைவர் வந்திருக்கிறார். அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்து கூட்டணியில திமுக குழப்பம் ஏற்படுத்த நினைக்கிறதா என்ற கேள்விக்குறி எழுகிறது. அப்படி பாஜக நினைச்சா மறைமுகமா காங்கிரஸ் கட்சி குழப்பம் ஏற்படுத்த நினைக்கிறதா, ஒரு கட்சி தலைவரோடு இன்னொரு கட்சி ரகசியமாக தொலைபேசியில பேசியிருக்காரா, இதெல்லாம் வெளியில வரும். அது மாதிரி இது போல அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, சொல்ல வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது.
அதே போல இந்த பாஜக கூ
பாஜகவுக்கு ஆதரவா தான் அவர் செயல்படுறாரு. ஆர்எஸ்எஸ் தூண்டிவிட்ட ஆள் தான் அவர் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் பேசியிருக்கிறார். தொடர்ந்து திருமாவளவன் பேசும் பொழுது விஜயை கைது செய்யணும்னு சொன்னது மட்டும் இல்லாம பாஜக சார்ந்த செயல்படுறதுதான் விஜயோட பணியா இருக்கு அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்கிறார்.
யாருமா யார் யாரு?
இதை எப்படி பாக்குறீங்க
தமிழக மக்கள், வாக்காளர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் விஷயதாரிகள் என்பதை அரசியல் தலைவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சார், பாஜக
சாதாரணமாக நம்முடைய தொண்டர்களையும் பிற கட்சி தொண்டர்களையும் பொறுப்பாளர்களையும் நான் எடை போடுவது கிடையாது. அவரவர்களுக்கு என்று ஒரு கட்சி இருக்கிறது, தலைமை இருக்கிறது, அதன் சார்ந்த பணி இருக்கிறது, அதற்காக அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சார்? தேசிய ஜனநாயக கூட்டணி எலெக்ஷனை நோக்கி போயிட்டு இருக்கும் பொழுது அது வீக் ஆயிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ அங்கே அந்த கட்சி கூட்டணியில இருந்த ஒரு சிலர் அதுல இருந்து வெளியில வர்றதா இருக்கட்டும், கூட்டணியில சேர்ந்தவங்களை மதிக்கல அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான செயல்முறைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலமடைவதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்கா?
தற்போது அகில இந்திய அளவிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக இருக்கிறது. பீகார் வெற்றி வாய்ப்பு பாஜக, அதே போல அங்கே இருக்கிற ஆளும் ஆட்சியாளர்களிடையே இருக்க கூட்டணி வலுவாக இருப்பதாகவே தகவல் வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையிலே தொடர்ந்து நான் கூறிக்கொண்டிருக்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியிலே தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்கிறது. மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து நாங்கள் பிரதிபலிக்கக்கூடிய கூட்டணியாக இருக்கிறது. திமுக அரசுடைய தொடர் நான்கரை ஆண்டு ஆட்சியிலே எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போகிறது. அதற்கு காரணம் அவர்களுடைய தொடர் மக்கள் விரோத போக்கு. எனவே வெற்றி வாய்ப்பு எங்கள் அணிக்கு அதிகமாக இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு பாஜகவினுடைய தொடர் பலர் பூத் கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் நூத்தி எழுபது சட்டமன்ற தொகுதிகளுக்கு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்கள் சென்று மக்களை சந்தித்து மிக சிறப்பான முறையிலே அரசை பற்றி விமர்சனங்களை வைத்து வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமாக போன்ற கட்சிகள் ஒரு வியூகத்தை அமைத்து தொடர்ந்து எங்களுடைய மாவட்டங்களை நான்கு மண்டலங்களாக பிரித்து ஒரு மண்டலத்துக்கு மாதம் இரண்டு கூட்டம் என்று எட்டு கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் எங்களுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் அந்த வெற்றி வாய்ப்பு அதிகரித்து கொண்டு போகும். இன்னும் இரண்டு மாதங்கள் கழித்து இன்னும் பல கட்சிகள் இந்த கூட்டணியில வந்து சேர்ந்து ஆட்சியை வீழ்த்துவதற்கு எங்களோடு துணை நிற்பதற்கு தயாராக இருப்பார்கள்.
சார், திமுக திமுக ஆட்சி வந்து சார் சார் திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய குறிக்கோள்.
சார், இந்த இந்த
இதே தான் எடப்பா உங்க கூட்டணி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமியும் சொல்றாரு. இதே தான் விஜயும் இப்ப சொல்லிட்டு வர்றாரு. அப்ப அந்த அடிப்படையில ஒரு கட்சியை வீழ்த்துறதுக்கு விஜயும் உங்க அணியில வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கூட்டணிக்கு ஒரு அழைப்போ அல்லது மூத்த தலைவருங்கிறதுல நீங்க உங்க விருப்பத்தை தெரிவிப்பீங்களா?
எல்லா கட்சியும் வந்து தங்களுடைய பாணியிலே இந்த பணியை மக்களை சந்தித்து களத்திலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இன்னும் நேரம், காலம், அவகாசம் இருக்கிறது. இப்பொழுது வந்து அக்டோபர் மூன்று தான் இன்னைக்கு. நவம்பர் மூணு, டிசம்பர் மூணு, ஜனவரி மூணு, தை பிறந்தால் வழி பிறக்கும். அதனால எல்லா கட்சிகளுக்கும் தேர்தல் களத்திலே தங்களுடைய கட்சியின் சார்பிலே தங்களுடைய கொடியை வைத்துக் கொண்டு இந்த அரசினுடைய மக்கள் விரோத போக்கை எடுத்து கூறி தங்களுடைய கட்சியை தனிப்பட்ட முறையிலே வளர்ப்பதற்கான வாய்ப்பை திமுக கொடுத்திருக்கிறது. அதை எல்லோரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லோருடைய நோக்கம் எண்ணம் ஒன்றுதான், அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அந்த காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
இல்ல, அது விஜய் போன்றவர்களும் இந்த இவ்வளவு மாசு இருக்குது, இந்த அணியில சேர்ந்தா நல்லா இருக்கும்னு எல்லாரும் கருதுறாங்க. அப்படி வராத பட்சத்துல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி திமுக வீட்டை வீழ்த்த முடியுமா?
நீங்க சொல்றேன், ஒத்த கருத்துடையவர்கள், ஒரே எண்ணத்திலே இருப்பவர்கள் ஒன்று சேர்வதற்கு ஏன் வாய்ப்பு இருக்கக்கூடாது என்ற கேள்விக்குறியை நான் வைக்கிறேன். அதுக்கு இன்னும் கால அவகாசம், நேரம் இருக்கிறது. ஒருத்தவங்க தேர்தலில் நிக்கணும்னா அதுல ஒரு தேதி இருக்கு. அந்த தேதிக்குள்ள அந்த விண்ணப்பம் வைத்தால் அவருடைய தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளர் படிவம் செல்லும். விண்ணப்பத்தை தாண்டினாதானே மாறி போகும். அதனால அரசியல் கட்சி அரசியல் களத்திற்கு தமிழகத்தில் நிறைய இடம் இருக்கிறது திமுக எதிர்ப்பவர்களுக்கு. அதுக்கு கால அவகாசமும் இருக்கிறது. அதனால அதை யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டாம், அதை யாரும் குறைந்து மதிப்பீடு செய்ய வேண்டாம்.
இல்ல, அந்த மாதிரி சூழ்நிலை வரும்னு நீங்க நம்புறீங்களா?
சார்
நான் வந்து ஜோசி காரணம் அல்ல சொல்றதுக்கு, நான் வந்து என்னுடைய மனசுல பட்டது மக்கள் நினைப்பதை தான் நான் சொல்ல முடியும்.
சார் அதே போல விஜய இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வர பாஜக முயற்சிக்கிறதாகவும் செய்திகள் வருது. அது நீங்க
தற்போது தமிழகத்திலே நடப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக, அதிமுக, தமாக மற்றும் மொத்த கருத்துடைய கட்சிகள் தங்களுடைய தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே தங்கள் கட்சியை பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் தங்கள் கூட்டணியை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு துணை சேர்க்க ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்றால் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் செயல்படுவோம். ஏனென்றால் குறிக்கோள் ஒன்று,
சார், இந்த கரூர் சம்பவ விவகாரத்துல வந்து அரசு துறை செயலாளர்கள் வந்து அரசியல்வாதிகள் மாதிரி விளக்கம் கொடுக்குறாங்க, பேசுறாங்க. இது அதிமுக ஆட்சியில் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசியிருக்காரு. ஸோ அது தொடர்பாக.
அப்படி பொதுமக்கள் நினைக்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை அவர்கள் ஏற்படுத்துவது ஏற்புடையதல்ல.
ஆரம்பத்துல இருந்தே இந்த கரூர் சம்பவத்துல திமுக அரசோட அந்த செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ரொம்ப சீக்கிரமாவே அந்த சம்பவம் தொடர்பா செய்திகள் வரும் பொழுதே செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த அரசு மருத்துவமனைக்கு போனதுல இருந்து அடுத்தடுத்து அமைச்சர்கள், முதலமைச்சர் சென்றது, அரசு துறையில இருந்து செய்தியாளர் சந்திப்பு கொடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஒரு சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது எந்த மாதிரியான வகையில போய் சேருது மக்கள் கிட்ட நினைக்கிறீங்க?
ஒரு பத்திரிகையாளர்களுக்கு சந்திக்க ஏற்பட்டால் பொதுமக்களுடைய சந்திப்பு அதிகரிக்கத்தான் செய்யும். அப்பொழுது விசாரணை தீவிரப்படுத்தத்தான் வேண்டும்.
சார், அப்புறம் இந்த சம்பவம் தொடர்பா வந்து அரசாங்கம் மக்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கும்போது அங்க என்ன நடந்தது அப்படின்னு விளக்கம் கொடுத்தாங்க.
சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றாங்க.
இல்ல இந்த
சிபிஐ விசாரணை வேணும்னு மத்தவங்க கேட்காங்க. தமாக சார்பு அது கேட்கப்படுது. கரூர்
முதல் முதல்ல
இந்த இன்னைக்கு.
அந்த சஜஷன் சொன்னது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தான். முதல்ல இருங்க சார், அவசரப்படாதீங்க சார், கை தட்டுங்க. முதல்ல சொன்னது தமாக. அது அன்றைக்கு வலியுறுத்தணும், தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு ஆளாளுக்கு சொல்ற குழப்பங்கள் எல்லாம் பார்த்தா பெரும்பாலானவர்கள் அதை வரவேற்பார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன்.
சார் ஏற்க ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த கரூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய ஒரு குழப்பம் இருக்கு, என்னதான் நடந்ததுன்னு தெரியாத ஒரு குழப்பம் இருக்கு. அரசாங்கம் வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்துனாங்க, அதாவது அதிகாரிகள் மூலமா தெளிவுபடுத்துனாங்க. அப்ப அங்க எந்த சம்பவமும் காலணி வீச்சு, கல்வீச்சுகள் போன்ற எந்த சம்பவமும் நடக்கலைன்னு சொல்லி அரசு உயர் அதிகாரிகள் சொன்னாங்க. ஆனா அங்க இருக்கிற முன்னாள் அமைச்சர் வந்து கல்வீச்சு நடந்தது, செருப்பு வீச்சு நடந்ததுங்கிறத அவரே உறுதிப்படுத்துறாரு. அப்ப இதை நீங்க என்ன மாதிரி பாக்குறீங்க?
அப்படின்னா அரசு அதிகாரிகளை தாண்டி கோர்ட்டு சிபிஐ முக்கியமானது. அதனுடைய கருத்தை இறுதியானதாக நான் பார்க்கிறேன். அதே சொல்லி ஆனந்த் ஏதாவது முடிக்கிறாருன்னா பார்ப்போம். Thank you Anand. அவர் ஏதோ நினைச்சிக்கிட்டு திருப்பி சொல்லுவார். Thank you Anand.
இருப்பாரு தான் இருப்பாரு. ஆனா இன்னைக்கு இருக்க மக்கள் அத்தனை பேரும் சொல்றாங்க, இதுக்கு காரணம் திமுக தான். இந்த தடவை திமுக வீட்டுக்கு அனுப்பிச்சு கரெக்டுங்களா? இளைஞர்கள் எல்லாம் யாருக்கு போட்டு போட வரீங்கன்னு எனக்கு அவருக்கு தான். ரெண்டாவது பெண்மணிகள், லேடிஸுங்க, இவங்க எல்லா வீட்டுல இருக்க குடும்ப பெண்களும் இத்தனை வருஷமா இவருக்கு போட்டு இருந்த புதுசா வர்றவர் வந்து இப்படி நசுக்கிறாங்களே, அவர் புதுசா வர்றாரு ஏதோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க விஜய் எடுத்தீங்கன்னா அவர் எதுக்காக வந்திருக்காரு? மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்திருக்காங்க. ஐயாவோட எண்ணம் எப்படி இருக்குது? நல்லது மக்களுக்கு நடக்கணும் இருக்கு. இந்த மாதிரி எண்ணோட்டம் அவங்க ஒரே வேவ்லென்த்ல இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து எதிர்காலத்துல வந்து நல்ல ஒரு ஸ்கோப் இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷமா இப்பெல்லாம் இளைஞர்களை இந்த ஜென்சி இந்த கூட்டம் இருக்காங்க இல்லையா, பதினாலு வயசுல இருந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த கூட்டத்தெல்லாம் என்ன பண்றாங்கன்னா சரக்கு வாங்கி அதை மிக்ஸ் பண்றதெல்லாம் கிடையாது. என்னென்னமோ எங்களுக்கு எல்லாம் தெரியல, என்னென்ன போதை வஸ்துக்கள் அவங்களுக்கு பயன்படுத்துறாங்க தெரியுமா? பவுடர்ன்றா, இதுன்றா, ஊசின்றா, மாத்திரன்றா. இதுக்கு எல்லாத்துக்கும் யார் காரணம்? ஆட்சியாளர் தான் காரணம். அப்படி இல்லைன்னா ஏன் ஜாஃபர் சாதிக்கு வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு அந்த அந்த போதை பொருளை தமிழ்நாட்டுல வந்து விற்கணும்? அது யாரு? திமுக காரங்க. இதெல்லாம் நீங்க சொல்லணும் மக்களுக்கு. இதுல யார் யாரெல்லாம் பண்ணிருக்காங்க அந்த மேட்ரு இப்ப அப்படியே ஆஃப் பண்ணப்பட்டது. அதே மாதிரி பெண்களை இத்தனை வருஷமா இந்த நீங்க சன் டிவி எடுத்துங்க, மத்த சேனல்ல எடுத்துங்க, அவங்களை சிந்திக்கவே விடாம சீரியல்ல அடிமையாக்கி வச்சிருவாங்க வீட்டுல இருக்க பெண்கள்லாம். ஆனா இப்ப வந்து மக்கள் சீரியலும் பாக்குறது இல்ல பெருசா வந்து இதெல்லாம் எல்லாரும் ஸ்மார்ட் போன் இருக்குது. அதனால யார் தப்பு பண்ணாலும் இமீடியட்டா அது நிறைய திட்டங்கள் பண்ணிருக்காங்க ஐயா ஷிப்பிங் மினிஸ்டரா இருக்கும்போது. அதெல்லாம் வெளிப்படுத்துங்க, நம்ம பண்ணதை வெளிப்படுத்துங்க. ரெண்டாவது மக்கள் பிரச்சனை தமாக வந்து கரெக்டா செய்வான், அவன் வந்து யார்கிட்டயும் காசு வாங்க மாட்டான், விலை போக மாட்டான் அப்படின்றத உறுதிப்படுத்துங்க. உங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஐயா ஒரு பிராண்ட், அந்த பிராண்டை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம கடமை. எல்லா இடத்துக்கும் ஐயா இறங்கி வந்து பண்ண மாட்டாங்க, நம்ம பண்ணணும். ஐயா வந்து நம்மள வந்து பார்க்கணும், கரெக்டா பண்றானா இல்லையா. அட் the end ஒரு பிரச்சனை ஒரு ஆர்ப்பாட்டம் பெருசா பண்ணும்போது தான் ஐயா வந்து அங்க சீனுக்குள்ளே வரணும். அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கணும், ஒரு ஒரு உண்ணாவிரதம் இருக்குன்னா அதை வந்து முடிச்சு வைக்கணும், இதெல்லாம் பண்ணணும். அந்த பிரச்சனை ஐயா பேசினாதான் அதுக்கு வெயிட்டேஜ் இருக்கும். அதனால இங்க இருக்க இளைஞர்கள் புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எல்லாம் இன்னும் ஒரு ஆறு மாசம் ஒரு ப்ராஜெக்டா எடுத்துங்க. இது ஒரு ஆறு மாசம் டெய்லி ஒரு ஒன் ஹவர் செலவு பண்ணுங்க. வீக்கெண்ட் ஆனா ஒரு தெருமுனை கூட்டம் போடுங்க. தெருமுனை கூட்டம் போட்டீங்கன்னா போலீஸை வச்சு நடக்க விடாம பண்ணுவாங்க, எல்லாமே தான் பண்ணுவாங்க. ஆனா அதை எல்லாத்தையும் தாண்டி நீங்க சக்சஸ் பண்ணீங்கன்னா இன்னும் ஆறு மாசத்துல நம்மளோட தமாக வந்து ஒரு மிகப்பெரிய அளவு சக்தியா இருக்கும். இன்னைக்கு வந்து என்ன எடுத்துங்களா உதாரணத்துக்கு, என் தலை வச்சுதான் நாங்க செயல்பட முடியும், தனியாலாம் என்னால செயல்பட முடியாது. இதே நான் நேர்மையா இருக்க.
ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, லாஸ்ட் வீக் மண்டே, இந்த இந்த வாரத்தோட மண்டே ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டோட த்ரூ சைட் வந்து த்ரூ அவுட் தமிழ்நாடு வேலை செய்யல. என்டையர் ஸ்டேட்ல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டோட சைட் வேலை செய்யல, எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்ட்ரேஷனும் நடக்கல. இதை விட ரொம்ப நாகரிகமா ஒரு குறைய சொல்ல முடியாது. ஐயா அவர்களோட தலைமையில இந்த மேடை அஹ், அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதுனால நான் இதோட என்னோட மு- அஹ், உரைய முடிச்சுக்கிட்டு குறைகளை முடிச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லூயிஸ்.
மக்கள் தளபதி அவர்கள் உள்ளிட்ட அவைக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செந்தமிழ் நாடு என்னும் போது.